வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஸ்வீட் கார்ன் பக்கோடா தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே போல் இந்த வீடியோ பேரில் இருக்கிற மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் கார்ன் வச்சு தான் இன்றைக்கி ஒரு பக்கோடா போட போகிறேன். நம்ம எப்போயுமே ஸ்வீட் கார்னை வந்து ஸ்டீம் பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுத்தா பசங்களும் ரொம்பவுமே சாப்பிடுவாங்க. பண்ணக்கூடியது இதுக்கு வந்து நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கிறேன். அடுத்தது கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறேன். கணக்க வேணாம், கொஞ்சம் போதும். தனி மிளகாத்தூள், சால்ட்டு போட்டு இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. உடனே நிறைய ஊற்றக்கூடாது எப்பயுமே, அதனால் கட்டி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி போதும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணது போதும். இப்போ நம்ம இந்த ஊற்றி வச்சுருக்க கானை இதில் போடலாம். ஸ்வீட் கானை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூனில் எடுத்து போட்டுப்போம். சரிங்களா? நம்ம இப்போ கானில் வந்து அதில் போட்டோம்ல, இப்போ இதை வந்து லைட்டாக திருப்பி விடுவோம். நல்லா இந்த மாதிரி திருப்பி விடுவோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. அவ்வளோ ஈஸி, ரொம்பவுமே சுலபமாக பண்ணக்கூடியது தான். நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஸ்வீட் கார்ன். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நான் மற்ற பக்கம் திருப்பி போட்டுட்டேன். இப்போ நம்ம நல்லா வெந்தோடனே இதை வந்து எடுத்துடலாம். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் நீங்கள் எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டையும் முழு அன்பையும் தருவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே கோல்டன் கலரில் இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கும்போது. சூப்பரான ஸ்வீட் கார்ன் பக்கோடா வந்து ரெடி. பார்த்தீங்களா, இறக்கியாச்சும். உண்மையாகவே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள் பக்கோடா. அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லாயிருக்கு.
ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.